நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான poondu murukku. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுறது. ரொம்ப ரொம்ப அழகா குட்டியா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுல நம்ம கடலை மாவு போட மாட்டோம், அரிசி மாவும் உளுந்து மட்டும்தான் போடுவோம். இது வந்து ஒரு மாசம் வரைக்குமே கெட்டு போகாது. தீபாவளி, பொங்கல் எதுக்கு வேணாலும் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4 வரமிளகாய் எடுத்துக்கலாம். நல்லா காஷ்மீரி ரெட் சில்லி இருந்தது அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கு கலரை நல்லா கொடுக்கும். இதுல ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் எதுவுமே இல்லை, கலர் எல்லாம். இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க போதும். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியமே இல்லை. ஸோ பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிடலாம். இப்போ பூண்டு நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஒரு 4 இல்லைன்னா 5. இதை போட்டுட்டு நல்லா மைய அரைக்கணும். மைய அப்படின்னா ரொம்ப ஃபைனாக அரைக்கணும். உப்பு போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டா ஜீரகம், கருவேப்பிலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்படி கரகரப்பாக அரைச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்டாக நம்ம அரைச்சிக்கணும். இதில் பூண்டு பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் பூண்டை ஸ்கிப் பண்ணிடுங்க. சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். பட் பூண்டு மிளகாயோட ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காஷ்மீரி ரெட் சில்லி இல்லைன்னா நீங்கள் மிளகாய் பொடி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா கூட நீங்கள் நார்மல் மிளகாய் கூட போட்டுக்கலாம். பட் அந்த நார்மல் மிளகாயில போடும்போது கொஞ்சம் கலர் வராது, காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த டைம்ல நீங்க மிளகாயோட அளவை குறைச்சிக்கணும். ஸோ பாருங்க, இந்த மாதிரி ஃபைனா இருக்கணும். இப்போ அரிசி மாவு, இது நான் 2 கப் எடுக்க போறேன். நார்மல் அரிசி மாவு தான், கடையில கிடைக்கக்கூடியது பச்சரிசி மாவு. இப்போ உளுந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்படி சலிச்சு எடுத்தா வந்து முறுக்கு வெடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது கொஞ்சம் தூசி குப்பை இருந்ததுன்னா முறுக்கு வந்து வெடிக்க பார்க்கும். ஸோ அதனால நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதுல நான் முன்னாடி சொன்ன மாதிரி கடலை மாவும் நம்ம போடுறதில்ல. தேவைப்பட்டா நீங்க கடலை மாவோ பொட்டு கடலை மாவோ நீங்க வந்து போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையை வந்து நம்ம அரைச்சு சலிச்சு இதுல ஆட் பண்ணிக்கலாம். அதே சமயம் நம்ம ஜவ்வரிசியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோஸ்ட் பண்ணி அரைச்சு அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற வெரைட்டின்னு சொல்லலாம். இதுக்கு ட்ரெடிஷ்னலாக இவ்வளவுதான். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இதில் பட்டர் போடுறோம். இதுக்கப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறம் அந்த வரமிளகாய், அந்த பூண்டு பேஸ்ட். ஜீரகம் பிடிக்காதவங்க ஓமம் போட்டுக்கலாம், எள்ளு போட்டுக்கலாம். ஃப்ளேவர் எல்லாமே நல்லா தான் இருக்கும். பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாமே முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். இந்த டோ நம்ம பிசைஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மூடி வச்சிடணும், இல்லைன்னா வறண்டு போயிடும். ஸோ நீங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அளவில் ஸ்டார்ட் பண்ணி முறுக்கு போடுங்க. ஒரே அடியாக அதிகமாக போட்டுற வேணாம். 2 கப் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 2 கப்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன முறுக்குனா ஒரு 30 முறுக்குக்கு மேலே வரும். 30 இல்லைன்னா 40 முறுக்கு வரும். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் அதுலேயே தண்ணி ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சு நல்லா சாஃப்டான டோ மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முறுக்கு நம்ம பிழியும் போது கிராக் விடாமல் இருக்கும். நீங்கள் ட்ரெடிஷ்னலாக தீபாவளிக்கு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வரமாவு யூஸ் பண்ண பிடிக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பச்சரிசியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மில்லில் கொடுத்து அரிசியும் உளுந்தையும் அரைச்சிக்கலாம். அரிசி உளுந்தையும் அரைச்சிட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். உளுந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊற வைக்கக்கூடாது. உளுந்தை வந்து நீங்கள் ரோஸ்ட் பண்ணி கூட கொடுத்துடலாம். ஸோ லார்ஜ் குவான்டிட்டியில் பண்ணுறவங்க வந்து அப்படி பண்ணலாம். இந்த மாவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேன். ஸோ இப்படி ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா இது கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம சின்ன சின்ன உருளைகளாக பிடிச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம முறுக்கு பிழியும் போது ஈஸியாக எடுத்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த முறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக தீபாவளி டைமில் போடுவாங்க. நம்ம குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கூட நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். பட்டர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நெய் போட்டுக்கலாம். ஸோ இப்போ அது ரெடி ஆகிடுச்சு. நான் மூடி வச்சிடுறேன். இப்போ முறுக்கு மோல்டில் நம்ம இது மாதிரி சின்ன சின்னதாக உள்ளதை மோல்டு எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தடவி விட்டுக்கலாம். அப்போதான் என்ன ஆகும் அப்படின்னா முறுக்கு பிழியும் போது கொஞ்சம் ஈஸியாக பிழிய வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோல்டில் 5 கண்ணு மட்டும் விட்டுட்டு மீதிக்கு நான் செல்லோட்டை போட்டு ஒட்டிட்டேன். அப்போதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பிழிய முடியும், சின்னதாக பிழிய முடியும். உங்களுக்கு இது மாதிரி கரண்டி இருந்துச்சு அப்படின்னா அது மேலே பிழிஞ்சுக்கலாம். இல்லைன்னா குட்டி குட்டி இது மாதிரி பூந்தி கரண்டி இருக்கும், அதுலேயும் நீங்கள் பிழிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, ஒரு குட்டி ரோஸ் மாதிரியே இருக்கும். இப்போ நல்ல சூடான எண்ணெயில் போட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் பிரான் ஆயில். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கடலெண்ணெய் நல்லாயிருக்கும், அது மட்டும் இல்லாமல் சன்ஃப்ளவர் ஆயில் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரைஸ் பிரான் ஆயிலுங்கிறது கொஞ்சம் கலராக இருக்கும், அவ்வளோதான். பட் டேஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஃப்ளேவருமே வந்து இதில் வராது. இதனோட ஆயில் சத்து அடங்கணும்னு நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி ரொம்ப நேரம் நீங்கள் ஃப்ரை பண்ண விட்டுட்டே இருக்க வேணாம், கருகிடும். அதனால நம்ம போட்டோன்னே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து 2-3 நான் பிழிஞ்சு காட்டுறேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி பிழிஞ்சு காட்டுறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு.
இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக இல்லாமல் பெரிய முறுக்கு கூட பண்ணலாம். ஸ்டார் மோல்டாக யூஸ் பண்ணியும் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். ஸோ இது ரெண்டாவது பேட்சும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி முதல்ல சூடான எண்ணெயில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் டு ஹை தான் வைக்கணும். எந்த சுச்சுவேஷன்லையும் நீங்கள் லோவில் வச்சுக்க கூடாது. லோவில் வச்சிங்க அப்படின்னா எண்ணெயை வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும், கிறிஸ்பியாக இருக்காது. இன்னொன்று கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வேக்காடுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. நீங்கள் அது வந்து டபுள் ஃப்ரை மெத்தட்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகாமல் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரண்டி எல்லாம் எதுவும் யூஸ் பண்ண முடியல அப்படிங்கும்போது சீக்கிரமாக எல்லாமே ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வெஜிடபிள் கட்டர் இருக்கும். ஸோ அது மேலே நம்ம அப்படியே வந்து சின்ன சின்னதாக பிழிஞ்சு விட்டு அதை அப்படியே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஸோ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திணையில பண்ணலாம், வரகுல பண்ணலாம், எல்லாமே சேம் மெத்தட் தான். ஊற வச்சுட்டு காய வச்சுட்டு அரைச்சிட்டு நீங்கள் உளுந்தை வறுத்துட்டு அதோட சேர்த்து நல்லா சளிச்சு எடுத்துட்டு நீங்கள் பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கடைகளில் பண்ணும்போது கொஞ்சம் பேக்கிங் சோடா போடுவாங்க. ஸோ பேக்கிங் சோடா போடும்போது அது ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பினஸை கொடுக்கும். ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் அது ஒரு சின்ன டிப் சொல்கிறேன், நீங்கள் பேக்கிங் சோடா கூட போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். நீங்கள் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், நம்ம கையிலேயே எடுத்து போடலாம், ஒட்டாது, அதே மாதிரி உடையவும் செய்யாது. ஷேப்பு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே மாறாது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஃப்ரை ஆகி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சூடாக வந்து போட்டுறாதீங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து போட்டுடலாம். ஆற வச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு 1 மந்த் வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் 1800 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங் வெப்சைட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8000 ரெசிபிஸ் இருக்கும். 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.